ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் back to back few updates பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் இணையும் Super Hit கூட்டணி. எஸ், ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு காம்போ. தென்றல் வந்து என்னை தொடும்ல ரெண்டு பேரோட காம்போ செம்மையாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். Director Kabir sir and cinematographer Saravanan, இவங்க காம்பினேஷனில் நம்ம லாஸ்ட்டாக டிவிஇடி பார்த்தோம். அதை தொடர்ந்து எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபர் சரவணன் வந்து come back to work with Kabir's director, new journey and I enjoy அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க ஹார்ட் பீட் வெப் சீரிஸை வந்து நம்ம டேரக்டர் கபீஷ் அவர்கள் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்க ஒரு வெப் சீரிஸ்னு தான் சொல்லணும். இந்த ப்ராஜெக்ட்ல தான் அவங்க சினிமாட்டோகிராஃபர் சரவணன் டிவிஇடிக்கு அப்புறம் அவங்க கூட சேர்ந்து இணைஞ்சிருக்காங்க. இதை வந்து ஹாப்பியாக அவங்களுமே ஷேர் பண்ணாங்க. ஈவன் நானுமே ரீசெக் பண்ணி அவங்ககிட்டயுமே கேட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு எஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் யாராவது ஹார்ட் பீட் பார்க்குற ஒரு வியூவர்ஸ் இருக்கீங்களா, எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததான் நியூ பிகினிங்ஸ். ரெண்டு பேர் வந்து நியூ பிகினிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ரொம்பவே பாப்புலரான பேர் காயத்ரி அண்ட் யுவராஜ் மாஸ்டர். இவங்க ரெண்டு பேரும் வந்து ரீசெண்டாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. Because இவங்களுடைய நியூ டான்ஸ் ஸ்டூடியோ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிதமிக் பீட் டான்ஸ் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நிறைய பேர் அந்த இனாக்ரேஷன் செரிமனிக்கு எவ்வளோ செலிபிரிட்டிஸ் வந்திருந்தாங்க. எஸ்பெஷலி விஜய் டிவி ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அப்புறம் அவங்க கூட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, புகழ், ஆரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. எல்லாரும் பேரையும் நான் சொல்லலை, பட் கிடைச்ச பிக்சர்ஸ் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் பாபு அவர்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆகியிருந்துச்சு. நான் கூட அதை பார்த்ததுமே ஒரு வேளை விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ்க்காக ரிஹர்சல் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கிளாரிஃபை பண்ணுறதுக்காக கேட்டிருந்தேன். பட் அது வந்து விஜய் டெலிவிஷனுக்காக இல்லை, ஜஸ்ட் எல்லாருமே ஒன்றா இருந்தோம், அதனால சும்மா டான்ஸ் டான்ஸ் பண்ணி கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களே தவிர்த்து அது வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் கிடையாதாம். அது வந்து இங்கே ஒரு குட்டி கிளாரிஃபிகேஷன். அண்ட் இன்னொரு நியூ பிகினிங் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரவியம் அவர்கள். அவங்க வந்து நியூ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நியூ சீரியல் வர கையோட தமிழ் நியூ இயர் அன்னைக்கு இந்த ஒரு ஹாப்பியான நியூஸாக அவங்க ஃபேன்ஸ்க்கு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர் டைரிஸ் அப்படின்றது தான். திரவியம் ராஜ்குமாரன் டைரிஸ் அப்படின்றது அதோடைய ஃபுல் ஃபார்ம். அவங்க ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. நீங்கள் யாராவது மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அன்னைக்கே வந்து ஹிண்ட் கொடுத்தாரு நம்ம ஹீரோ அர்ஜுன் அரவில்ல அந்த சாங் கில்லி மூவிலேருந்து போட்டு ஹிண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அப்போயே நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம், ஒன்று டுவெல் ரோலாக இருக்கணும், அதர்வைஸ் வந்து திரவியம் ப்ரோவோட நேம் அர்ஜுன் இருக்கணும், அப்படி இல்லைன்னா வேலுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஒரு விஷயம் கரெக்டாக தான் நம்ம கெஸ் பண்ணியிருக்கோம். எஸ், சீரியலில் அவருடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அப்படின்றது தான். அதுக்கான அஃபிஷியல் ப்ரொமோவுமே ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ இவ்வளோ நாளாக நம்ம வெற்றியாக பார்த்துருக்கோம், ஜீவாவாக பார்த்துருக்கோம், இப்போ அர்ஜுனா பார்க்க போகிறோம். அடுத்ததாக தமிழும் சரஸ்வதியும் கிளைமேக்ஸ் இந்த வீக் வருது இல்லையா? அதை தொடர்ந்து அவங்களுடைய ஃபேன்ஸ்க்கு back to back happy news தான். ரெண்டு பாப்புலர் சோஷியல் மீடியா சேனல்ஸ் வந்து ஃபேன் மீட் வைக்கிறாங்க, டிஎஸ் ஃபேன் மீட். ஒன்று வந்து இன்னைக்கு நடந்துச்சு லிட்டில் டாக்ஸ், இன்னொன்று இந்தியா கிளிப்ஸ் நாளைக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக யாராவது இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போய் அட்டன் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக எஸ்டர்டே தர்ஷனாவுக்கு வந்து மேரேஜ் ஆச்சு இல்லையா, அதில் மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு உங்கள் எல்லாருடைய ஃபேவரட் ஹீரோயின் ஈரமான ரோஜாவே ஃபிலிம் ஸ்வாதியும் அண்ட் அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான பவன், இவங்க வந்து மிஸ்டர் மனைவி சீரியலில் இப்போ ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுமே போயிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸ் மட்டும் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் two days back eighteen years of Global Villagers celebrate பண்ணுறாங்க. So Global Villagers production ஹவுஸை ஸ்டார்ட் பண்ணி பதினெட்டு வருஷம் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கான ஆனிவர்சரியை அவங்களுடைய ஆஃபீஸில் அவங்களுடைய டெக்னீஷியன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஜிவி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் தேவி பிரியா மேம் அவங்கள வெளியாகவும் பார்த்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு குணச்சித்திர நடிகை, பாசிட்டிவ் ரோலுமே பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சன் டிவியில் போயிட்டு இருக்க புது வசந்தம் சீரியலில் ரொம்பவே பாசிட்டிவான ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கலைஞர் டிவியில் போயிட்டு இருக்க ஒரு ஸ்பிரிச்சுவல் சீரிஸ் கௌரி சீரியலில் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்க போறாங்களாம். கூடிய சீக்கிரமே அவங்களுடைய என்ட்ரி வர இருக்கு. ஸோ அவங்களுடைய ரோல் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.